தமிழகத்தில் அதிதீவிர கனமழை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் பதிவாகி வருகிறத நம்ம பார்க்கிறோம். தினந்தோறுமே நிறைய மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமா பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி வருகிறது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகளிலும் எந்தெந்த நாட்கள்ல உங்களுக்கு மழை வரும் அப்படிங்கிற தகவலையும் மிக தெளிவாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் ஏப்ரல் 15 வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்தவரை மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பெரும்பாலும் காலை மற்றும் பகல் நேரங்களில் மழை தீவிரமாகாது. மாலை மற்றும் இரவு நேரங்களில் மட்டுமே இந்த கனமழையானது பதிவாகும். ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள்ல பார்த்தோம், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில நிறைய இடங்கள்ல கனமழை வந்து பதிவாயிருந்தது. வட தமிழ்நாட்டுல மழை ரொம்ப குறைவாக இருந்தாலும் தென் தமிழ்நாட்டுல நிறைய பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை நாளுக்கு நாள் தீவிரமாகி வருகிறது. இப்ப இதே போலவே இன்றைக்கும் மழை வருமான்னு கேட்டா கண்டிப்பாக மழை உண்டு. ஏப்ரல் 15 வரைக்கும் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக ஒரு 10ல இருந்து 15 மாவட்டங்கள் வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். சரிங்க, மழை வரும்னு சொல்றீங்க, ஆனா எந்த பகுதிகளில் மழை வரும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுதான் நம்ம நேற்றைய தினங்கள்ல உங்களுக்கு மாவட்ட வாரியா நம்ம போட்டிருந்தோம். எந்தெந்த மாவட்டத்துல எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு மழை தீவிரமாகும் அப்படிங்கிற தகவலையும் கொடுத்திருந்தோம். பார்க்கல அப்படின்னா நேற்றைய தினங்கள்ல கொடுத்த வானிலை அறிக்கையை நீங்க போய் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கும் இதை குறித்த தகவல்களை மிக விரிவாக பார்க்கலாம். குறிப்பாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல இந்த மழை வாய்ப்பு தீவிரமடையும். விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி, தேனி, கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல மாலை மற்றும் இரவு நேரத்துல கனமழை அதிகரிக்கும். குறிப்பாக 4 மணிக்கு தொடங்கி இரவு வரைக்குமே நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பாக இந்த விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, தூத்துக்குடி, திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள், மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கொடைக்கானல் போன்ற இடங்களிலும் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா மதுரை மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் குறிப்பா தெற்கு பகுதிகளில் பரவலாக மழை எதிர்பாருங்க. மதுரையினுடைய தெற்கு பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு மழை கிடைக்கும். அதே போல மேற்கு பகுதிகளிலும் சில சமயங்கள்ல கனமழை உண்டு. திண்டுக்கல் மாவட்டத்துல நத்தம், சின்னாலம்பட்டி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கொடைக்கானல் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக நம்ம இந்த விருதுநகர் மாவட்டத்துல சிவகாசி, அருப்புக்கோட்டை, அதை தொடர்ந்து அதனுடைய மேற்கு பகுதிகள் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராஜபாளையம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடியுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை மாலை மற்றும் இரவு நேரத்துல பதிவாகும். திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள், திருநெல்வேலி மாவட்டத்துல அதுல குறிப்பாக மேற்கு பகுதிகள், திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போற வழிகள்ல நீங்க கனமழை எதிர்பார்க்கலாம். ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடியுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை பதிவாகும். தூத்துக்குடி மாவட்டத்துல மழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், திருச்செந்தூர், அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக இடியுடன் கூடிய கனமழை உண்டு. நிறைய பேர் கமெண்ட்லயும் நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க, எங்க ஊர்ல நல்ல ஒரு மழை வாய்ப்பு வந்து பதிவாயிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலவே அடுத்து வரும் நாட்களுக்கும் நீங்க மழை எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும். அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக பல்வேறு இடங்கள் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. மார்த்தாண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சியில குற்றாலம் போன்ற அருவிகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சாதகமான சூழ்நிலை அடுத்து வரும் நாட்கள்ல இருக்கும். ஏன்னா இதே போலவே தினந்தோறும் நமக்கு மழை வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த குற்றாலம் போன்ற அருவிகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படும். கவனமாக இருந்துக்கோங்க. தென்காசி மாவட்டத்துல புளியங்குடி, செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் இந்த கனமழை பொறுத்தவரை குறிப்பா மாலை நேரங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு வெளுத்து வாங்கும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உதகமண்டலம், அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் தினந்தோறும் கனமழை உண்டு. ஆனா கோத்தகிரி, குன்னூர்ல வந்து மிதமான மழை மட்டும் இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மழை வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அங்க வந்து கன முதல் மிக கனமழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தினுடைய அந்த மலைப்பகுதிகளில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல வந்து கன முதல் மிக கனமழையும், மேட்டுப்பாளையம், காரமடை, பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை மட்டும் கோயம்புத்தூர் மாவட்டத்துல எதிர்பாருங்க. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டத்தில் இந்த சிவகங்கை மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை கிடைக்கும். திருபுவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தேவக்கோட்டையிலும் நல்ல ஒரு தீவிர மழை இருக்கு. ராமநாதபுரத்துல கடலோர பகுதிகள், கடாலடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், முதுகுளத்தூர், ராமேஸ்வரம், மண்டபம் இது போன்ற பல்வேறு இடங்களிலும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் நிறைய பகுதிகளில் நீங்க கனமழை வந்து எதிர்பார்க்கலாம். ஆகவே ஒவ்வொரு நாளுமே அந்த தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில பல்வேறு பகுதிகளில் பலத்த மழையானது வெளுத்து வாங்கிரும் நண்பர்களே. அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது உள் மாவட்டத்துல ஏதாவது மழை தீவிரம் இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம நிச்சயமா பார்க்கலாம். ஏன்னா உள் மாவட்டத்துல குறிப்பிட்ட சில பகுதிகள் மட்டும்தான் கனமழை, மற்ற இடங்களுக்கு மழை கிடையாதுங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா சேலம் மாவட்டத்துல வந்து சில இடங்கள்ல நமக்கு வந்து இன்னும் மழை தீவிரமாகலைன்னு சொல்லியிருந்தீங்க. அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்துக்குள்ள பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமடையும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. வட தமிழக உள் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் தீவிரமடையும் நண்பர்களே. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்லடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடியுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது இரவு நேரத்தில் நீங்க எதிர்பாருங்க. ஏன்னா திருப்பூர் மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரமடையும். சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அவ்வப்போது இடைவெளி விட்டு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். சேலம் மாவட்டத்தில் இளம்பிள்ளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தலைவாசல், ஆத்தூர், அதைத் தொடர்ந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பா ஏற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு வந்து பதிவாகும். ஏன்னா நிறைய பேர் 24 மணி நேரமும் எங்களுக்கு கனமழை வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வரீங்க. கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. வடகிழக்கு பருவமழையா இருந்தா நமக்கு நாள் முழுவதும் கனமழை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் தீவிரமாக இருக்கும். கோடை மழை பொறுத்தவரை பகுதியாகவே ஆங்காங்கே நமக்கு வந்து இருக்கும். ஆகவே வட தமிழக உள் மாவட்டத்துல குறிப்பா இந்த 5 மாவட்டங்கள் மட்டும்தான், சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட இந்த 5 மாவட்டங்கள் மட்டும்தான் நமக்கு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். உள் மாவட்டத்துல அதுல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில மழை வாய்ப்பு ரொம்பவே குறைவா இருக்குங்க. ஏன் மழை வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னா, குறிப்பா கர்நாடக மாநிலங்கள்ல அந்த அளவுக்கு நமக்கு மழை தீவிரம் இல்லை. கேரளாவுல மட்டும்தான் நமக்கு நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கு. பெங்களூர் போன்ற பகுதிகளில் மழை தீவிரமாகும் போது கண்டிப்பா கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல் உட்பட அந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே நமக்கு வந்து கனமழை மிக வலுவாக இருக்கும். அடுத்த மாதத்துல தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே பதிவாகக்கூடும். கடைசியாக வட தமிழக கடலோர மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள்ல நமக்கு மிதமான மழை மற்றும் லேசான மழை எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே திருவள்ளூர் மாவட்டத்துல கடந்த 24 மணி நேரத்துல பரவலாக லேசானதுல இருந்து மிதமான மழை வந்து பதிவாயிருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்துல கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்த்தோம். சென்னை, செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு ஏதேனும் ஒரு சில இடத்துல மழை பகுதியாக மட்டும் லேசானதுலேருந்து மிதமான மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. மற்றபடி தீவிரமான கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்பு வட தமிழக கடலோர மாவட்டத்துல கிடையாது. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டத்திலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பகுதியாக பதிவாகக்கூடும். எந்தெந்த மாவட்டத்துல எந்த அளவுக்கு மழை வாய்ப்பு இருக்குங்கிறத மிக தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால வட தமிழக கடலோர மாவட்டங்கள் பொறுத்தவரை சில இடங்களில் மட்டும் அந்த லேசானதுலேருந்து மிதமான மழை ரொம்பவே பகுதியாக தான் இருக்கும். 90% மழை வாய்ப்பு கிடையாது. ஒரு 10% மட்டும் ஆங்காங்கே மழை பொழிவு இருக்கும். ஏன்னா இதுவே ஒரு வடகிழக்கு பருவமழையா இருந்திருந்தா உங்களுக்கு புயல் சின்னமே நம்ம கொடுத்து விட்டுருப்போம். ஆனா இது ஒரு கோடை மழை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பகுதியான மழை பொழிவே இருக்கும். டெல்டா மாவட்டத்துல மழையினுடைய தீவிரம் குறித்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டெல்டாவுல கனமழை ரொம்ப அதிகமா இருக்குமான்னு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில பரவலாக ஏற்கனவே மழை வாய்ப்பு பதிவாகிட்டு இருக்கு. கடந்த 24 மணி நேரத்துல தஞ்சாவூர் மற்றும் திருவாரூருடைய தெற்கு பகுதிகள், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாகப்பட்டினம், வேதாரண்யம், வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரிமளம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கு. பொன்னமராவதி, அரிமளம், அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலான இடியுடன் கூடிய கனமழை கடந்த 24 மணி நேரத்துல பகுதியாக பதிவானதை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் 15 வரைக்கும் இதே போல விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சில மாவட்டத்துல 2 சென்டிமீட்டர்ல இருந்து 5 சென்டிமீட்டர் பதிவானாலும் மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டத்துல கிட்டத்தட்ட 6 சென்டிமீட்டருக்கு மேலாகவே நமக்கு மழை பொழிவு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது ஒரு நாளைக்கானதை சொல்றோம். ஒட்டுமொத்தமா இந்த 2 வாரத்துக்கு நம்ம சேர்த்து பார்க்கும்போது நிறைய அளவுல நமக்கு மழை பொழிவு, அதாவது கூடுதல் மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழையில நீலகிரி மாவட்டத்துல இந்த வருஷம் நமக்கு நிலச்சரிவு எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். நிலச்சரிவு மற்றும் அதி கனமழை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சியில கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழையில இருக்கும். அதனால இப்பொழுதே நீங்க வந்து தயாராகி கொள்ளுங்க. அடுத்த மாதத்துல தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாததுனால எந்தெந்த தேதிகள்ல மழை வருது அப்படிங்கிற தகவல் தெரியாம போயிடுச்சு. அதனால நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர் கனமழை எதிர்பார்க்கலாம்.